தேசிய மக்கள் சக்தியின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சியில் உள்ள ஆலயம் ஒன்றிலிருந்து பேரணியாக பிரதேச சபை வரை சென்று பிரதேச சபைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பிரதேச சபை செயலாளரை சந்திப்பதற்கு போலீசார் ஏற்பாடு செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து கரைச்சி பிரதேச சபையின் செயலாளரிடம் தமது கோரிக்கை அடங்கிய மகஜரையும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் கையளித்தனர்.
நாங்கள் கேட்பது என்றால், எங்களுடைய தவிசாளரை எங்களுடைய கிராமத்துக்கு வந்த அபிவிருத்திகளை தடை செய்யாமல் முக்கியமாக எங்கள் வீதிகளை புனரமைக்குமாறு மிகவும் தாழ்மையாக கேட்கிறோம். அவர் எதற்காக தடை செய்கிறார் என்று எங்களுக்கு தெரியவில்லை.
மக்களுக்கு உரிய பணத்துக்கு உரிய பணமா வரும்போது அந்த பாலத்தை கட்டாயம் கட்டணும். அந்த பாலத்தை கட்டாம இவங்க அரசியலுக்காக அந்த பாலத்தை கட்டாம நிப்பாட்டி ஒழிச்சு மறைச்சு வச்சிருக்கிறேன்.
இந்த நிலையில் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் தொடர்பில் கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் அருணாச்சலம் வேலுமாலிகிதன் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
இந்த நிமிடம் வரையும் கோரகங்கட்டு கிராம அபிவிருத்திக்கென்று அரசாங்கத்தினாலோ அரசாங்க அதிபரினாலோ வேறு எந்த வகை மூலங்களிலோ நிதி ஒதுக்கீடுகளையும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதை நான் முதலில் பொறுப்போடு பதிவு செய்து கொள்கிறேன். சபையினுடைய சட்ட ஏற்பாடுகளையும் சபைக்கு தரப்பட்டிருக்கின்ற தத்துவங்களையும் இழந்து ஒருபோதும் நாங்கள் தீர்மானங்களை எடுக்க முடியாது என்பதை நான் பொறுப்போடு சொல்லிக் கொள்கிறேன். அரசியல் தூண்டுதல்களின் நிமித்தம் மேற்கொள்ளப்படுகின்ற போராட்டங்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் பதிலளிப்பதற்கு தயாராக இல்லை.
குறித்த போராட்டம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்டார்.
இன்று இந்த பிரதேசத்தில் கிளிநொச்சி பிரதேசத்தை பிரதேச சபை கைப்பற்றியுள்ள வீட்டு அணியினர் பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இன்று எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் சமர்ப்பிக்கும் அரசாங்கத்தால் மக்களின் வேண்டுகோளுக்கு அமைய வீதிகளை புனரமைப்பதற்கு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கின்றன. கல்வெட்டு பாலங்கள் ஏழை இடைநிறுத்தியுள்ளனர்கள் அனுமதி வழங்காமல். மக்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் முரசுமோட்டை பகுதியில் வீதிகளை புனரமைக்க தீர்மானித்திருந்தோம். அது பிரதேச சபை ஆளுகைக்கு உட்பட்ட வீதிகளாக இருக்கின்றன. பல காலங்களாக அந்த வீதியை புனரமைக்கவில்லை. அந்த வகையில் அந்த வீதிக்கான அனுமதியை கேட்டிருந்த சமயம் பிரதேச சபைகளால் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றன.